வணக்கம். புதிய செய்தி என்ன காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பைத்தியம் போல் நடிக்கும் அரசியல்வாதிகள் வியாழேந்திரன் எம்பி சாடல். ஈஸ்டர் தாக்குதல் சிஐடியின் திரிபோலி படைப்பிரிவை குற்றம் சாட்டும் சாணக்கியன் எம்பி. தேர்தல் பரப்புரையாக மாறவுள்ள மேதின கூட்டங்கள். மக்கள் போராட்டம் மீண்டும் ஏற்படாத வகையில் பொருளாதாரத்தை கட்டமைப்போம், ஜனாதிபதி உறுதி. வெளிநாட்டிலிருந்து வந்த இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மாயம். சர்வதேச சக்திகளின் பொறிக்குள் சிக்கியுள்ள சுதந்திர கட்சி. உமா ஓயா அருகே மண் சரிவு, முன்னெடுக்கப்பட்டுள்ள ஆய்வு. ஈரான் ஜனாதிபதியை சஜித் புறக்கணித்தது ஏன்? அரசியல் தரப்பில் விமர்சனம். வெளிநாட்டிலிருந்து வந்த இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து காணாமல் போயுள்ளதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். கட்டாரில் பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய 23 வயதான AS Mohammed ரசாட் என்ற இளைஞனே காணாமல் போயுள்ளார். கடந்த மாதம் 28ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போதும் இதுவரை வீடு வந்து சேரவில்லை என பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய விமான நிலைய CCTV காணொலிகளின்படி கடந்த மாதம் 28ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மாலை 6:35 மணியளவில் வெளியேறியுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவர் எங்கு சென்றார் என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. அதன் பின்னர் எந்த வாகனத்தில் யாருடன் எங்கு சென்றார் என்ற விவரம் இதுவரை இல்லை. இது தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் அறிய தருமாறு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டிலுள்ள அரசியல்வாதிகள் பைத்தியம் போல் நடித்து மக்களை முட்டாள்களாக்க முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ள சியோன் தேவாலயத்திலே இந்த பயங்கரவாத தாக்குதல் 2019 ஏப்ரல் 21 இடம்பெற்றது. உண்மையிலே இந்த பயங்கரவாத தாக்குதல் என்பது ஒரு மாதம் 2 மாதத்திலே திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு விடயம் அல்ல. பல மாதங்கள் வருடங்கள் திட்டமிடப்பட்டு இது நடத்தப்பட்ட ஒரு விடயம். இப்போது இது தொடர்பாக இந்த வருடத்திலே இரண்டாவது தடவை இந்த விவாத கோரல் இடம்பெற்றிருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லும் பொழுது இந்த விவாத கோரல் இடம்பெறுகிறது. அந்த கருத்துக்களை கூறுபவர்களை ஆதரித்து பேசுகிற ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள், எதிர்த்து பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் கூறிய கூற்றை வைத்து இன்று இந்த விவாதம் இடம்பெறுகிறது. அவரை பைத்தியம் என்று கூறுகிறார்கள். ரெண்டு வளமையை நாம் சொல்வோம். ஒன்று அந்த உறங்குபவர்கள், இன்னொன்று இந்த உறங்குவோர் போல் நடிப்பவர்கள், இன்னொன்று பைத்தியம், பைத்தியம் போல் நடிப்பவர்கள். இங்கு பார்த்தீர்கள் என்றால் இங்குள்ள சிலர் சிலர் என்று பலர் என்று கூறலாம். இந்த நாட்டு மக்களை பைத்தியர்களாக்குவதற்காக இவர்கள் பைத்தியங்கள் நடிக்கிறார்கள்.
மக்கள் போராட்டம் மீண்டும் ஏற்படாத வகையில் பொருளாதாரத்தை கட்டமைப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். சரிவடைந்த பொருளாதாரத்தை 2 வருடங்களில் மீட்க முடிந்ததென தெரிவித்த ஜனாதிபதி சரிவடையாத வகையில் வலுவான பொருளாதாரத்தை கட்டமைத்து மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதாகவும் உறுதியளித்தார். கொழும்பு ITC Ratnadeepa அதிசொகுசு ஹோட்டல் கட்டிடத்தை நேற்றைய தினம் திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். இன்றைக்கு 2 வருடங்களுக்கு முன்பிருந்த நிலைமையை நீங்கள் மறந்திருக்கப் போவதில்லை. ஜனாதிபதியின் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாகவே மக்கள் அதில் பங்கெடுத்தனர். இருப்பினும் அந்த பொருளாதார சரிவிலிருந்து 2 வருடங்களில் நாட்டை மீட்டெடுக்க எம்மால் முடிந்தது. தற்போதும் கொழும்பு சுற்றுலா நகரமாக மாறியுள்ளது. நட்சத்திர ஹோட்டல்கள் பல காணப்படுவதால் சுற்றுலா வியாபாரத்தின் மீது நம்பிக்கை வைக்க முடியும். சரிவடைந்த பொருளாதாரத்தை மீட்பதற்கான அஸ்திரமாகவும் அது அமைந்திருக்கும். சுற்றுலா வியாபாரத்தினால் இலங்கையை துரிதமாக மீட்கலாம். அதற்கான வசதிகளை வழங்க நாம் தயார். அவ்வாறானதொரு மக்கள் போராட்டம் மீண்டும் ஏற்படாதவாறான பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டும். அதற்கு தேவையான திட்டங்களை நாம் செயற்படுத்துவோம். இந்த திட்டங்களால் பொருளாதாரத்தையும் நிலைப்படுத்த முடியும். அதனால் மக்களின் வாழ்க்கை தரமும் உயர்வடையும் என்றார். மேதின கூட்டத்தையும் பேரணியையும் தமது அரசியல் பலத்தை வெளிப்படுத்துவதற்கான களமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு பிரதான அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. எதிர்வரும் செப்டம்பர் இறுதியில் அல்லது அக்டோபர் முதல் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதால் இம்முறை மேதின கூட்டம் கூட ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆரம்பகட்ட பிரசார கூட்டமாகவே அமையும் என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அரகலய வாழ் ஜனாதிபதி பதவி, பிரதமர் பதவி என்பவற்றை இழந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மக்கள் போராட்டத்திற்கு பிறகு அடுத்த தேர்தலையே முதலாவது தேர்தலாக எதிர்கொள்கின்றது. 69 லட்சமாக இருந்த மொட்டு கட்சியின் வாக்கு வங்கி சடுதியாக குறைவடைந்துள்ளது எனவும் அக்கட்சியால் ஆட்சிபீடம் ஏற முடியாது எனவும் பரவலாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் தமக்கு மக்கள் பலம் உள்ளது என்பதை காண்பிக்கும் வகையில் மேதின கூட்டத்தை நடத்துவதற்கு மொட்டு கட்சி வியூகம் வகுத்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் ஜனாதிபதி தேர்தலை குறிவைத்தே மேதின கூட்டத்தை நடத்துகிறது. ஐக்கிய தேசிய கட்சி தலைமையில் அமையவுள்ள கூட்டணிக்கான சமிஞையும் இதன்போது வெளிப்படுத்தப்பட உள்ளது. எதிரணி உறுப்பினர்கள் சிலர் ஐக்கிய தேசிய கட்சி மேடை ஏறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி என்பனவும் தமக்கான மக்கள் ஆதரவு அலை அமோகமாக உள்ளது என்பதை வெளிப்படுத்தும் வகையில் மேதன கூட்டங்களையும் பேரணிகளையும் நடத்தவுள்ளன. இதர சிறு கட்சிகளும் தேர்தலை மையப்படுத்தியதாகவே மேதன கூட்டம் பேரணிகளை நடத்தவுள்ளன. அதேபோல சிவில் அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்களாலும் மேதன கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இஸ்லாமிய கடும்போக்குவாதிகள் சிலரினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தாக்குதலை நடத்திய குழுக்கள் மற்றும் நபர்கள் தொடர்பில் அவ்வேளையில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் உயர்மட்ட பிரிவான CID-யினால் விசாரணை நடத்தப்பட்ட போதிலும் தாக்குதலுக்கு முன்னதாக சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய முடியாது போனதாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நினைவு கூறும் ஆராதனையில் பேராயர் கர்தினால் ஆண்டகை ஆற்றிய உரையில் சுட்டிக்காட்டப்பட்ட விடயங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் கோட்டபய ராஜபக்ச நேற்று இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தார். தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து அவர்களின் அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்பதால் ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்துவது கடினம் என தாம் கர்தினாலிடம் கூறவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தாம் பதவிக்கு வந்ததும் அப்போதைய குற்றவியல் விசாரணை திணைக்கள பணிப்பாளரை இடமாற்றம் செய்ததாகவும் விளக்கமறியலில் வைத்ததாகவும் கூறப்படும் குற்றச்சாட்டை மறுப்பதாக அவர் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீஸ் ஆணைக்குழுவினால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அந்த தரப்பினரின் பொறுப்புகளை புறக்கணிக்க அல்லது வெளிப்படையாக அவர்களை விடுவிப்பதற்காக கர்தினால் செயற்படுவதாகவும் தம்மீதான தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை பொதுமக்கள் கவனமாக அவதானிக்க வேண்டும் என கோட்டபய ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தாலும் இதனை மேற்கொண்ட தரப்பினர் 2005ஆம் ஆண்டு முதல் நாட்டில் செயற்பட்டு வந்ததாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைமையில் கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் இலங்கையில் செயற்பட்டு வந்த திரிபோலி படைப்பிரிவின் அதிகாரிகள் இந்த தாக்குதலுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான நாடாளுமன்ற விவாதத்தின் போதே சாணக்கியன் இதனை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஏற்கனவே பல விவாதங்கள் இந்த நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் நாட்களில் மேலும் பல விவாதங்கள் நடத்தப்படும். விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டாலும் விவாதங்கள் நடத்தப்பட்டாலும் இந்த விவகாரம் தீர்வின்றி தொடர்வது கவலை அளிக்கின்றன. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற சம்பவம் ஒன்று தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மீண்டும் முன்னெடுத்துள்ளனர். காத்தான்குடியில் இரண்டு முஸ்லிம் குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதல் தொடர்பில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கடந்த 2004 தொடக்கம் 2005ஆம் ஆண்டு முதல் திரிபோலி படைப்பிரிவினர் வழிநடத்தப்பட்டனர். சிங்களம், தமிழ் மற்றும் முஸ்லிம் ஆகிய மூன்று தரப்பினரையும் குறிவைத்து இந்த படைப்பிரிவு செயற்பட்டது. இந்த படைப்பிரிவினரின் நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஃபாகிஸ் எனும் அதிகாரி தற்போது பிரித்தானியாவில் வசித்து வருகிறார். குறித்த நபர் இமானிய நெஞ்சங்கள் என்னும் இஸ்லாமிய அமைப்பை உருவாக்குவதன் மூலம் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுத்தார். அத்துடன் கலீல் என கூறப்படும் நபர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் மரணத்துடன் தொடர்புடையவர். இவரும் திரிபோலி படைப்பிரிவின் ஒரு உறுப்பினர். இவ்வாறாக திரிபோலி படைப்பிரிவினருடன் தொடர்புடைய நபர்கள் மேற்கொள்ளும் குற்றச்செயல்கள் மற்றும் கொலைகள் குறித்து யாரும் தேடி பார்ப்பதில்லை என தெரிவித்தார். முல்லைத்தீவில் தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களை அபகரித்து சிங்கள மக்கள் குடியமர்த்தப்படுகிறார்கள் என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். புதுக்குடியிருப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார்.
முல்லைத்தீவில் தமிழர்களுடைய பூர்வீக சொத்துக்களை, அதாவது நிலங்களை அபகரித்து விழுங்கிக் கொண்டிருக்கும் ஆட்சியாளர்கள், அதாவது எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தின் நிலப்பரப்புகளில் கூடுதலான நிலப்பரப்பை ஒவ்வொரு திணைக்களங்களின் ஊடாகவும் அபகரித்து அவற்றில் சிங்கள மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும் நிலையைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிலையில் கிட்டத்தட்ட வன இலாகாவினுடைய ஆளுகைக்குள் 75 வீதமான, அதாவது 74.24 வீதமான காணிகள் இருக்கின்றன. அது எப்போதென்றால் விடுதலை புலிகளின் காலத்தில் இந்த பகுதிகளுக்கெல்லாம் வர பயந்து கொண்டிருந்த நிலையில் 2009ஆம் ஆண்டுக்கு முதல் அடர்ந்த காடு என்று சொல்லக்கூடிய அளவில் 36.72 வீதமான காணிகளும், அதாவது 2,22,006 ஏக்கர் காணிகள் தான் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. மக்களுடைய பாவனையில் இருந்த காணிகள் என்று சொல்லக்கூடிய காணிகள் 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டதன் பின்பு ஒவ்வொரு திணைக்களங்களாக ஆட்சியாளர்கள் விட்டு விட்டு அந்த திணைக்களங்களின் ஊடாக எங்களுடைய மக்களின் விவசாய காணிகள் பெரும்பாலான காணிகளை அபகரித்து வைத்துள்ளார்கள்.
சர்வதேச சக்திகளின் பொறிக்குள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தற்போது சிக்கியுள்ளது என அக்கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்தார். விஜயதாஸ் ராஜபக்சவும் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவும் அமைச்சர் கட்சி என்ற ரீதியில் அமைத்து எடுத்துக்கொண்டால் விஜயதாச ராஜபக்சவும் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவும் அமைச்சர் கட்சி என்ற ரீதியில் எடுத்துக்கொண்டால் நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவே சிரேஷ்ட உறுப்பினர். எனவே விஜயதாசவை இணைப்பதற்கும் நிமல் தரப்பை மைத்திரி எதிர்ப்பதற்கும் உள்ள காரணம் புரியவில்லை எனவும் தயாசிரி குறிப்பிட்டார். அதேவேளை மைத்ரிபால சிறிசேன தற்போது நன்றாகவே இறுகியுள்ளனர். எனவே நாட்டிலிருந்து தப்பிச் செல்லக்கூடும். வெளிநாடொன்றில் அரசியல் தஞ்சம் கோர முயற்சிக்கக்கூடும். எனவே பாதுகாப்பு கவசம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ளவே விஜயதாச தரப்பை அணுகியுள்ளார் என கூறப்படுவது தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு, எனக்கு அது பற்றி சொல்ல முடியாது. பல பிரச்சினைகள் இருக்கும்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான தீர்வை தேடக்கூடும். சுதந்திர கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள பிரச்சினையில் பூகோள அரசியலும் உள்ளது என தயாஸ்ரீ ஜெயசேகர பதிலளித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் சந்திப்பை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புறக்கணித்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் ஜனாதிபதி ஒரு நாள் உத்தியோகபூர்வமாக பயணமாக இலங்கை வந்திருந்தார். அன்றிரவு ஜனாதிபதி மாளிகையில் ஈரான் ஜனாதிபதிக்கு விருந்துபசாரம் அளிக்கப்பட்டது. இதற்கு ஆளும் எதிர்க்கட்சி முக்கிய பிரமுகர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். எதிர்க்கட்சியில் அங்கம் வகிக்கும் ஹபீர் அசீம், ரவூ ஹகீம் ஆகியோரும் ஈரான் ஜனாதிபதியை சந்தித்தனர். எனினும் சஜித் பிரேமதாச இந்த சந்திப்பை புறக்கணித்திருந்தார். அமெரிக்கா மீதான பயத்தினால் சஜித் பிரேமதாச ஈரான் ஜனாதிபதியை சந்திப்பதை தவிர்த்துக் கொண்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கருதுகின்றனர். எவ்வாறாயினும் இஸ்லாமிய நாடொன்றின் தலைவர் ஒருவரை சந்திப்பதை நிராகரித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அந்த சமூகத்தின் தலைவர் ஒருவரை நிராகரித்தமைக்கு சமமாகவே கருதப்படுகிறது. சர்வதேச தொடர்புகளை வலுப்படுத்திக் கொள்ளாமல் எதிர்க்கட்சித் தலைவர் எவ்வாறு ஜனாதிபதி பதவிக்கு வந்து நாட்டை வெற்றிகரமாக நிர்வகிக்க முடியும் என்ற கேள்வியை அரசியல் நோக்கர்களும் முன்வைத்துள்ளனர். எவ்வாறாயினும் சஜித் பிரேமதாச சர்வதேச தொடர்புகளில் மிகவும் பலவீனமாக இருப்பதை எடுத்துக்காட்டுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உமா உயா அருகில் அமைந்துள்ள கரந்தகொள்ள மலிதகொள்ள பிரதேசத்தின் 10வது மைல் அருகே நேற்று மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் குறித்த இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது யாருக்கும் பாதிப்புகள் ஏற்படவில்லை எனவும் திடீர் அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாகவும் பதுளை அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். எனினும் சம்பவ இடத்தில் ஆய்வுகளை மேற்கொள்ள அதிகாரிகள் குழு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.